ஆரம்பிக்கலாங்களா?
கடவுள் ஒருத்தனை தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவனுக்கு கல்யாண ஆசையை மட்டும் கொடுத்துட்டு மத்ததெல்லாம் வர்றவ பாத்துக்குவான்னு விட்டுருவார். 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம்னு சொன்னீங்களேடா, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொய் சொன்ன கூட பொண்டாட்டி கிட்ட மாட்டிக்குவேன்னு ஏன்டா சொல்லாமல விட்டீங்க?
இப்ப எதுக்கு அனாவசியமா நீ உணர்ச்சி வசப்படுற?
மாசம் மாசம் 10,000 கட்டுங்க, ரிட்டையர்ட் ஆகும்போது 1 கோடி கிடைக்கும். இப்போ 1 கோடி கொடுங்க, மாசம் மாசம் 10,000 கட்டுறேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
பொய்யால யாருக்கிட்ட?
இன்னைக்கு பழைய பழனிசாமி மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
வருஷம் முடிய போகுது, நீ சொல்லு, நாம ஜிம் சேரலாமா இல்ல யோகா சேரலாமா? இறைவன் அடி சேர்ந்துடலான்னு இருக்காண்டா.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வரா.
உலகத்துல கஷ்டமான விஷயம் எது தங்கம?
நமக்கு யாராவது அட்வைஸ் பண்றப்ப சிரிப்பை அடக்கிக்கிட்டு சீரியஸா லூஞ்ச வச்சிருக்கிறது தான். என் கையில காசு இருந்தா செலவாயிடும்னு பேங்க்ல போட்டா பிஐகே சார்ஜஸ்னு நீ எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்க.
டேய், நல்லா ஏமாத்துறீங்கடா.
கடைசியா பேசின வார்த்தைகளை என்னால மறக்க முடியல.
ஏன்?
அப்படி என்ன சொன்னார் எங்க தாத்தா? டேய், ஏனிய ஒழுங்கா தானே புடிச்சிருக்க?
தொடப்பக்கட்டைக்கு கணக்கு தெரியுமா? அப்புறம் எப்படி கூட்டுது பெருக்குது?
இதெல்லாம் ஒரு காமெடியா கிளவி.
ஏ நல்லா இல்லைங்க அது. இது புரி வைக்கிற இடத்துல கூட இல்லைங்க அது.
போய் எரும மாடு மேய், அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
நீங்க இவ்ளோ அறிவோடு இருக்கீங்களே, எத்தனை எரும மாடு மேய்ச்சிங்க சார்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சிவனேன்னு பட்டம் போனையே வச்சிருந்திருக்கலாம். இந்த ஆண்ட்ராய்டு மொபைலை வாங்கிவிட்டு பைத்தியக்கார மாதிரி பொழுதன்னைக்கும் இதையே பார்த்துட்டு கிடக்கேன்.
அலங்கார பந்தலிலே அலங்கார பந்த.
உன் புது மருமகள் ரொம்ப படிச்சவளாமே.
ஆமா, என்னத்த படிச்சாலோ, மாமியார் கூட சண்டை போட கூட தெரியல.
கல்யாண மேக்கப்போட 60,000 ரூபாயாம். இந்த காசுக்கு ஒரு வீட்டுக்கே பெயிண்ட் அடிக்கலாமே. என்னதானா சொல்றது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நான்லாம் 12th படிக்கும் போது பரீட்சை எழுதி முடிச்சதுமே ரிசல்ட் தெரிஞ்சிரும். காசை சுண்டி விட்டோம்னா பூ விழுந்தா பாசு, தலை விழுந்தா பெயிலு. டுபாக்கூர் ஏஜென்ட் கிட்ட சிக்கி துபாய்க்கு போக முடியாத பார்த்திபன் வெற்றிகரமா துபாய்க்கு போயிட்டு வந்த வடிவேல ஓட்டுறது தான் காலக்கொடு.
ஆமா, நீ எந்த கம்பெனில வேலை பார்த்த?
நான் கேட்கிறான் மேய்க்கிறான் கம்பெனில வேலை பார்த்தேன்.
நன்கு படித்து குணமுள்ள நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த பெண் உங்களுக்கு மணமகளாக அமைவாள்.
இதுக்கு பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டு போங்கய்யா.
கடவுளே, எப்படியாவது நியூயார்க்கை இந்திய தலைநகரமா மாத்திரு.
ஏன்டா அப்படி வேண்ற?
ஏன்னா நான் அப்படிதான் பரீட்சையில எழுதியிருக்கேன்.
எது பேசினாலும் அடுத்த செகண்டே மறந்து போகுது.
எத்தனை நாளா இந்த பிரச்சனை?
எந்த பிரச்சனை டாக்டர்?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
எனக்கு ப்ராப்ளம் எப்ப வரும், எப்படி வரும் யாருக்கும் தெரியாது. ஆனா சந்தோஷமா இருக்கும்போது கரெக்டா வரும். செத்து போனவங்க பேருக்கு முன்னாடி லேட்டுன்னு போடுற மாதிரி உயிரோட இருக்கிறவங்க பேருக்கு முன்னாடி குயிக்குன்னு ஏன் போட மாட்டேங்க?
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு?
மகிழ்ச்சி வரும்போது ஆகாகான்னு ஆடாதீங்க. துன்பம் வரும்போது ஐயோன்னு என்று தளராதீங்க. எது வந்தாலும் ஆகான்னு கடந்து செல்லுங்க.
தான் மாமியாராக மாறும்போது நாமும் ஒரு காலத்தில் மருமகளாக வாழ்ந்தோம் என்பதை மறந்து விடுகின்றனர் இப்போது இருக்கும் சில மாமியார்கள்.
மரியாதையா இருந்துக்க.
திருக்குறள் எழுதுனது யாரு?
திருக்குறளை போர்டில் எழுதிட்டு அவங்களே இதை எழுதுனது யாருன்னு கேக்குறாங்க.
அதெல்லாம் வாழ்க்கைக்கு முன்னேறும். அது ஃபர்ஸ்ட் உருப்படும்.
இந்தியாவில் ஆண்கள் அதிகம் விரும்பி சாப்பிடும் உணவாக உப்புமா முதலிடத்தில் உள்ளது, ஆய்வு அறிக்கையில் தகவல்.
எது விரும்பி சாப்பிடுறோம்?
ஓய் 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 அவ.
கருப்பு கலரை எல்லோரும் வெறுத்தாலும் ஆயுசு முழுக்க கருப்பாவே இருக்கணும்னு நினைக்கிற ஒரே விஷயம் வேற என்ன? தலைமயிர் தான்.
டாக்டர், வயித்து வலி என்னால பொறுக்க முடியல.
வயிறு வலிக்கும் போது நீங்க ஏன் பொறுக்க போறீங்க? பழைய பாத்திரங்களுக்கு ஈயம் பூசும் கடைக்கு புதிய பெயர் தான் பியூட்டி பார்லர். சோ அங்கிருந்து அழகாக வெளில வர்றவங்க அழகி இல்ல கிழவியோட தான் இருக்கலாம். என்னடா திடீர்னு மாலை போட்டுற, என்ன வேண்டுதல்?
பக்கத்து வீட்டுக்காரன் போன தடவை மலைக்கு போயிட்டு வந்து நேந்திரம்பழம் சிப்ஸ் கேட்டா இல்லன்னு சொல்லிட்டான். அதான் நானே மாலை போட்டு வாங்கிட்டு வரேன்.
இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க குட்டி?
காட்டில் வேலை செய்பவனை கேவலமாவும் கணினியில வேலை செய்பவனை கௌரவமாவும் நினைப்பவர்களுக்கு அரிசியை இன்டர்நெட்ல டவுன்லோட் செய்ய முடியும்.
தெரியவில்லை.
ஏண்டா வர்ற சம்பளத்துல பாதிக்கு மேல எம்மிக்கு கொடுத்திருக்க? யார் அந்த எம்மி? ஒழுங்கா சொல்லுடா.
அடியே, அது எம்மி இல்ல, இஎம்ஐடி. ஜிம்முக்கு போன ரெண்டு நாள் யாரையாவது புடிச்சு உதைக்கணும் போல இருக்கும். மூணாவது நாள் நம்மள நாலு பேர் உதைச்ச மாதிரி இருக்கும். டேய், பஸ்ல போகும்போது என் பையில ஒருத்தன் பிளேடு போட்டுட்டான். அப்புறம் என்னாச்சுடா? பிளேடை தூக்கி வெளில போட்டுட்டேன். உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் ஒரே பலட் குரூப்.
இருக்காதா பின்ன? 20 வருஷமா என் ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு இருக்காளே.
ஜானி, ஜானி.
எஸ் பாப்பா. பேங்க்ல பணம் என்ன பாப்பா? ஏடிஎம்லயும் நோ பாப்பா. நாளைக்கு சோத்துக்கு.
கட்டின புடவையோட உன்னை வர சொன்னா இது என்ன? இதெல்லாம் ஏற்கனவே கட்டின புடவைங்க தான் டார்லிங்.
நம்ம சொந்த காசை போட்டு ரீசார்ஜ் பண்ணா என்னமோ இவன் நமக்கு பண்ணது போல "Congrats, your number has been recharged" message அனுப்புறான்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
தன் கணவனை வளர்க்க மாமியார் பட்ட கஷ்டத்தையும் தன் பிள்ளைய கட்டிக்கொண்டு மருமகள் படும் கஷ்டத்தையும் உணரும் மாமியார் மருமகள் உள்ள வீட்ல அந்த ஆண் பாவம்.
எவ்ளோ கஷ்டம் வந்தாலும் நம் முன் மகிழ்ச்சியா இருப்பது போல் நடிக்கும்.
அப்பாவிற்கு முதலில் ரசிகராங்கள், திரையில் நடிப்பவரை பிறகு ரசிக்கலாம்.
தப்புதான் சார்.
ஆணின் அளவில்லா ஆணவமும் காளையின் அடங்காத ஆக்ரோஷமும் தீ போன்ற களத்தில் சந்திப்பதுதான் ஜல்லிக்கட்டு.
என்னாச்சு, நீங்க சோகமா இருக்கீங்க?
நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணா நான் சந்தோஷமா இருப்பேன்.
நன்றி நன்றி நன்றி. இத
ஏ மிஸ் பண்ணிடாதியே, அப்புறம் வருத்தப்படாதீங்க.